அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம எப்படி அடையிறது, அவங்கள எப்படி பார்க்கறது? இங்கே தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குருவோட தேவை ஏற்படுது. இங்கே தான் அந்த பையத்துங்கிற சிஸ்டம் உருவாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ரகசியங்களை அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே தான் சில்சிலாங்கிற தொடர் ஏற்படுது. பையத் முறைகள் நபி அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க மூலியமா அந்த சில்சிலா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாஹு, ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலாஹு அப்படிங்கிற அந்த தொடர் வந்து அந்த சில்சிலா தான் காதிரியா தரிக்கால கௌதுலால மூலியமா வருது. சாதிரியா தரிக்கால அபுல் ஹசன் சாதிரியா ரலியல்லாஹு தஆலாஹு, சிஸ்தியா தரிக்கால ஹாஜா மொய்தீன் சிஸ்தி அவங்க மூலியமா இப்படி ஒவ்வொரு சில்சிலாவா உருவாகி இப்போ நம்ம யாரை குருநாதரா ஏற்றிருக்கோமோ அவங்க வரையும் அப்படியே இந்த சங்கிலி தொடர் நபிட்லேருந்து அப்படியே வரும். இந்த சில்சிலாங்கிற சங்கிலி தொடர் நம்ம குருநாதர்லேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையும் நேராக இருக்கணும். இப்படி தொடர்பு இருக்கிற ஒரு காமிலான சேகோட நம்ம பையத்து முரீது வாங்கணும் அப்படின்னா அந்த சங்கிலி தொடர் வந்து டைரக்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பு ஏற்படும். அது மூலியமா நம்ம இறைவனை அடைய முடியும்.